வணக்கம், Galaxy Export Zone, உங்கள் கிருஷ்ணன். எக்ஸ்போர்ட்ல பல விஷயங்கள் நம்மளுடைய யூடியூப் சேனல்ல இருக்க பார்த்துட்டு வரீங்க. ஸோ ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் என்னென்ன நாடுகளுக்கு EXPORT ஆகுது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய மக்கள் என்னென்ன EXPORT பண்ணலாம், ஏற்றுமதிக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்கு, இது போன்ற விஷயங்கள், ஒவ்வொரு இந்தியாவிற்கும் பல மற்ற நாடுகளுக்குடையான ஏற்றுமதி இறக்குமதிக்கான தொடர்புகள் என்னென்ன இருக்கு, இது எல்லாமே நம்மளுடைய யூடியூப் சேனலில் இருக்க போய் பாருங்க. நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் எனக்கு கால் பண்ணி கேட்டு தெளிவு பெறலாம். நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியா ஒமானுக்கான ஏற்றுமதி இறக்குமதிக்கான வாய்ப்புகளை பற்றி நம்ம பார்க்க போறோம். இந்தியா ஒமானுங்கிறது ஒரு மிக சிறந்த நாடுன்னே சொல்லலாம். ஒரு நம்ம நாட்டுக்கு அது ஒரு நல்ல ஒரு பார்ட்னர், EXPORT இம்போர்ட்ல நல்ல ஒரு பார்ட்னர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ நீங்கள் வந்து இதே மாதிரி ஒரு ஒமானுக்கோ இல்லை பல நாடுகளுக்கோ EXPORT IMPORT நான் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டால் அந்த பிஸ்னஸுக்கான EXPORT IMPORT அதற்கான training, license process, documentations, consulting இது அத்தனையும் எங்களிடம் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். நன்றி. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்தியா ஒமானுக்கான ஏற்றுமதி இறக்குமதியை பற்றின சில விஷயங்களை பார்க்கலாம். இந்த நேரத்தில் மிக முக்கியமான ஒரு விஷயம் நம்ம இந்தியாவை நடந்திருக்கு. அதாவது இந்தியா வந்து நம்ம அந்த நாட்டோட ஒரு விஷயம் மேற்கொண்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம். தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம், அதாவது CEPA, comprehensive economic partnership agreement அர்த்தம். ஒரு பொருளாதார ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்கு. என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் 18, இந்த வருஷம் தான், டிசம்பர் 18 2025, 18/12/2025 அன்று ஒரு மிகப்பெரிய ஒரு மைல்ஸ்டோன் அப்படின்னே சொல்லலாம். இந்தியா ஒமானுக்கான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாகிவிட்டது. ஸோ இது மிகப்பெரிய நமக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம், ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஒமானுக்கு வந்து நம்ம வந்து இந்தியாவிலேருந்து பல பொருட்கள் EXPORT பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஒமான்லேருந்து இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு வந்து என்ன தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதியாகும் பொருட்களுக்கு ஒமானில் இதற்கு முன்னர் வரி விதிக்கப்பட்டது. அந்தந்த பொருட்களுக்கு தகுந்த மாதிரி வரி விதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதாவது இம்போர்ட் டியூட்டி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இனிமேல் அது கிடையாது. என்ன மாதிரியா எத்தனை எப்படிப்பட்ட பொருட்களுக்கு இந்தியாவிலிருந்து ஏற்றுமதியாகும் 99% பொருட்களுக்கு ஏற்றுமதி இறக்குமதி வரி கிடையாது, ஜீரோ டியூட்டி போட்டிருக்காங்க ஒமான்ல. அதே மாதிரி ஒமான்ல இருந்து நம்ம இந்தியா இறக்குமதி செய்யும் பல பொருட்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 95% பொருட்களுக்கு இங்கேயும் அதற்கான வரி குறைக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவிலும் அதற்கான இம்போர்ட் டியூட்டி குறைக்கப்பட்டிருக்கிறது. சில பொருட்களுக்கு அதற்கான டியூட்டி என்னங்கிறத ஸ்லாப்ல பார்க்கலாம். ஓகே, ஸோ இப்படிப்பட்ட ஒரு அக்ரிமெண்ட் வந்து நம்ம வந்து இப்போ சைன் பண்ணியிருக்கிறோம்.
இது வந்து பல விதமான பெனிஃபிட்ஸ் நமக்கு இருக்குது இதில். இது சும்மா கிடையாது. தடையற்ற வர்த்தக ஒப்பந்தங்கிறது is not easy. ஈஸியாக அது பண்ணக்கூடிய விஷயம் கிடையாது. அது நமக்கு பல வகையில் நம்ம நாட்டுக்கு ஏற்றமும் கொடுக்கும், ஒமானுக்கும் நல்ல விஷயங்களை கொடுக்கும், நம்ம இந்தியாவிற்கும் பலவிதமான பலன்கள் இங்கிருந்து EXPORT பண்ணுறவங்களுக்கு பலவிதமான பெனிஃபிட்ஸ் அதில் இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம என்னென்ன பொருட்கள் EXPORT ஆகுது, அது சம்மந்தமான விஷயங்களை இப்போ வரிசையாக நம்ம பார்க்கலாம். ஸோ இந்தியாவிலிருந்து 99% பொருட்களுக்கு ஜீரோ டியூட்டி போட்டிருக்காங்க ஒமானில். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, ஒமானில் வந்து நம்மளுடைய பொருட்கள் அங்கே உள்ள மக்களுக்கு விலை மலிவாக கிடைக்கும், அதாவது சீப்பாக கிடைக்கும். டியூட்டியே இல்லை அப்படின்னா பொருட்கள் விலை குறையும் போது இன்னும் அதிகமாக இந்தியாவிலிருந்து இம்போர்ட் பண்ணுவாங்க, அதே பொருட்களை இம்போர்ட் பண்ணுவாங்க. அதிகமான ஏற்றுமதி வாய்ப்புகள் இந்தியாவிற்கு கிடைக்கும். ஏற்றுமதியாளர்கள் மிகப்பெரிய ஒரு பெனிஃபிட்ஸ் அவங்களுக்கு அதிகமாக இருக்குது. அப்படி என்னென்ன துறையில இருக்கு அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். என்னென்ன துறைகளை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா, இந்தியாவிலிருந்து ஒமானுக்கு பல பொருட்கள் EXPORT ஆகிட்டு இருந்தாலும் சில துறைகளை பற்றி பார்க்கலாம். அதில் என்ன அப்படின்னா, மிக முக்கியமாக இண்டஸ்ட்ரியல், அதாவது இன்ஜினியரிங் அண்ட் இண்டஸ்ட்ரியல் ப்ராடக்ட்ஸுக்கு அதிகமான ஏற்றுமதி வாய்ப்புகள் வரப்போகுது. இண்டஸ்ட்ரியல், ஏன்னா ஒமானில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அதெல்லாம் அதிகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அப்போ அதுக்கு தேவையான ரா மெட்டீரியல்ஸ், அதுக்கான மற்ற பொருட்கள் எல்லாமே இங்கிருந்து EXPORT ஆகுது. அப்படி என்னென்ன மாதிரியான பொருட்கள் EXPORT ஆகுது அப்படின்னா, இன்ஜினியரிங் குட்ஸ் வந்து அதிகமாக இங்கிருந்து EXPORT ஆகிட்டு இருக்கு. அதில் machineries, spare parts, auto components, electrical equipments, அப்புறம் வந்து பம்பு, வால்வ்ஸ், மோட்டார், அப்புறம் ஆட்டோ பார்ட்ஸ், இதெல்லாம் அதிகமாக இங்கிருந்து EXPORT ஆகிட்டு இருக்கு இன்ஜினியரிங் ப்ராடக்ட்ஸை பொறுத்தளவில். இது அங்கே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டு வந்து பெரிய அளவுக்கு வளர்ந்துக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. அதனால அதற்கான தேவை அதிகமாக இருக்கனால இங்கிருந்து அந்த மாதிரி இன்ஜினியரிங் குட்ஸுக்கான வாய்ப்புகளை ஒமானுக்கு அனுப்பலாம். அடுத்து மிக முக்கியமாக அடுத்து பார்க்க வேண்டியது என்னன்னா, ஃபார்மசூட்டிக்கல் ப்ராடக்ட்ஸ், மருந்து பொருட்கள். மருந்து பொருட்கள் இந்தியாவிலிருந்து ஒமானுக்கு வந்து அதிகமாக EXPORT ஆகிட்டு இருக்கு. ஸோ மருந்து பொருட்கள், மெடிக்கல் டிவைசஸ், மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸு, இந்த மாதிரியான பொருட்கள் வந்து மருந்து பொருட்களுக்கு அங்கே வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது ஜீரோ டியூட்டியில் இங்கேருந்து நம்ம இனிமேல் அடுத்து EXPORT பண்ண போகிறோம். இரண்டாவது ஃபார்மசூட்டிக்கல்ஸ். மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா food and agriculture product. Food and agriculture ப்ராடக்ட்ஸை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக அதில் பார்க்க வேண்டியது அக்ரிகல்ச்சர் ப்ராடக்டில் rice, pulses, spices product. ஸ்பைசஸில் டர்மரிக்கு, பெப்பரு, குமின், அப்புறம் நிறைய ப்ராடக்ட் சொல்லலாம். அப்புறம் கோடமம், இதெல்லாம் வந்து அதிகமாக ஒமானில் இம்போர்ட் பண்ணக்கூடிய, இந்தியாவிலேருந்து அதிகமாக வாங்கிட்டு இருக்காங்க ஸ்பைசஸ் ப்ராடக்ட்ஸில். அப்புறம் ரைஸில் நான் பாசுமதி ரைஸ் அதிகமாக இம்போர்ட் பண்ணுறாங்க. மிக முக்கியமாக பாசுமதி ரைஸ் அதிகமாக ஒமானுக்கு நம்ம EXPORT பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் பல்சஸ், பருப்பு வகைகள் அதிகமாக வாங்குறாங்க. அடுத்து டீ, காஃபி, தேயிலை அதிகமாக EXPORT பண்ணிக்கிட்டு இருக்கோம். காஃபி கொட்டைகள் அதிகமாக EXPORT பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது மாதிரி அக்ரிகல்ச்சரல் ஃபுட் ப்ராடக்ட்டை பொறுத்தவரை அதிகமாக EXPORT பண்ணி, அடுத்து food product, ready to eat food products அதிகமாக அதற்கான வாய்ப்புகள் அதுக்கு அதிகமாக இருக்கிறது. ஸோ அக்ரிகல்ச்சர் அண்ட் ஃபுட் ப்ராடக்ட்ஸை பொறுத்தவரை அந்த இண்டஸ்ட்ரி மிகப்பெரிய அளவில் இனி நம்ம இந்தியாவில் வளரப்போகுது. அதற்கான வாய்ப்பு, பெரும்பாலான ஏற்றுமதிக்கான வாய்ப்புகள் ஒமானிலிருந்து நம்ம எடுத்துக்க முடியும். அடுத்து ஜவுளித்துறை, டெக்ஸ்டைல்ஸ். ஸோ டெக்ஸ்டைல்ஸை பொறுத்தளவில் ஏற்கனவே வந்து நம்ம டெக்ஸ்டைல்ஸ் வந்து ஒமானுக்கு வந்து அதிகமாக அனுப்பிக்கிட்டு தான் இருக்கிறோம். இப்போ டியூட்டி வர இல்லைங்கிறனால இன்னும் அதிகமான EXPORT ஆர்டர்ஸ் அதிகமாக கிடைக்கும். நம்மகிட்டே தான் வாங்குவாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒப்பந்தம் இருக்கிறதுனால கார்மெண்ட்ஸ் செக்டாரில் டெக்ஸ்டைல்ஸு, கார்மெண்ட் செக்டார், அப்புறம் வந்து ஃபேப்ரிக்ஸ், கிளாத் அண்ட் ஃபேப்ரிக்ஸு, அப்புறம் வந்து ஹோம் டெக்ஸ்டைல்ஸு, இந்த மாதிரி ஃபீல்டுலாம் மிகப்பெரிய அளவில் வளரப்போகுது. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து இந்த டெக்ஸ்டைல் ஃபீல்டில் இருக்கிறவங்களாம் இதை வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த டெக்ஸ்டைல் ஃபீல்டில் யூனிஃபார்மு, இந்த வேலை செய்யக்கூடியவங்களுக்கான அதாவது யூனிஃபார்ம்ஸ், இதெல்லாம் வந்து நம்ம இங்கேருந்து தயார் பண்ணி அனுப்பிக்கிட்டு இருக்கோம். அங்கே ஒர்க்கர்ஸ் நிறைய நிறைய இண்டஸ்ட்ரி அங்கே இருக்கிறதுனால அவருக்கான ஒர்க்கர்ஸுக்கான யூனிஃபார்ம்லாம் இங்கேருந்து தயார் பண்ணி அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். கார்மெண்ட்ஸு, டெக்ஸ்டைல்ஸு, ஃபேப்ரிக்ஸு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ரெடிமேட் கார்மெண்ட்ஸுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். டியூட்டி இல்லாதனால மிகப்பெரிய பெனிஃபிட்ஸு டெக்ஸ்டைல் எக்ஸ்போர்ட்டர்ஸுக்கு இருக்குது. அடுத்து மிக முக்கியமாக அடுத்து பார்க்க வேண்டியது என்னென்னா FMCG goods, fast moving consumer goods அப்படிங்கிற வரிசையில் பார்க்கும்போது soap, detergents, cosmetics items and வந்து டாய்லெட்ரிஸ் ப்ராடக்ட்ஸு, சானிட்டரி ப்ராடக்ட்ஸ், இதுக்கெல்லாமே அதிகமான வாய்ப்புகள் ஒமானில் இருக்குது. ஸோ எஃப்எம்சிஜி குட்ஸுக்கு வந்து எப்பயுமே வந்து வாய்ப்புகள் பல நாடுகளில் இருக்கும். ஒமானில் இப்போ வந்து நம்ம வர்த்தக ஒப்பந்தம் இப்போ CEPA sign ஆகிருக்கிறதுனால வாய்ப்பு இன்னும் அதிகமாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து வந்து ஃபர்னிச்சர்ஸ் ப்ராடக்ட்ஸ்க்கு வந்து அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது. அதாவது உட்டன் ஃபர்னிச்சர்ஸாக இருக்கட்டும், உட்டன் ப்ராடக்ட்ஸாக இருக்கட்டும், உட்டன் ஹேண்டிகிராஃப்டாக இருக்கட்டும், அப்புறம் பிளைவுட் ப்ராடக்ட்ஸு, பிளைவுட்டு, இந்த மாதிரி பல ப்ராடக்ட்ஸ், ஃபர்னிச்சர் ரிலேட்டடான பல ப்ராடக்ட்ஸுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. உட்டன் ஹேண்டிகிராஃப்ட்டுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா leather sector, leather and footwear. So leather jacket, leather bag, leather products, leather என்னென்ன லெதர் ப்ராடக்ட்ஸ் இருக்கோ அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. Safety tools, leather safety tools, footwear, செருப்பு காலணிகள் அதிகமாக இங்கேருந்து அங்கே EXPORT பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே போய்கிட்டு இருக்கு. இப்போ வந்து லெதர் ப்ராடக்ட்ஸுக்கு டியூட்டி வர்த்தக ஒப்பந்தத்தினால மிகப்பெரிய ஒரு பலன் அந்த லெதர் இண்டஸ்ட்ரி அடைய போகிறது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். லெதர் ஃபீல்டில் இருக்கிறவங்க EXPORT பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள், வாய்ப்பு எளிதில் கிடைக்கும். அடுத்து மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது கெமிக்கல் அண்ட் பிளாஸ்டிக்ஸ்.
ஸோ கெமிக்கல் ப்ராடக்ட்ஸை பொறுத்தளவில் அதிகமாக நம்ம இங்கிருந்து EXPORT பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆர்கானிக் கெமிக்கல்ஸ், இன்ஆர்கானிக் கெமிக்கல்ஸு, அப்புறம் வந்து பிளாஸ்டிக்ஸ்க்கான raw materials, rubber and rubber products இதெல்லாம் அதிகமாக EXPORT பண்ணிக்கிட்டு இருக்கோம். பிளாஸ்டிக்கோட ஹவுஸ் ஹோல்டு ஐட்டம்ஸ், அதாவது வீட்டு தேவைக்கான பிளாஸ்டிக்ஸ் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இங்கிருந்து நம்ம EXPORT பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரியான ப்ராடக்ட்ல இருக்கிறவங்க கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல்ஸ். இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு தேவையான இன்ஜினியரிங் குட்ஸ் இதெல்லாமே நம்ம அனுப்பிக்கிட்டு இருக்கோம். அதுக்கும் இப்போ வந்து டியூட்டி ஃப்ரீ ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல்ஸ் நிறைய பில்டிங்ஸ் அங்கே வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அங்கே வந்து அதிக டிமாண்ட் இருக்கக்கூடியது வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல்ஸ். அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா tiles, ceramics items, sanitary ware, அப்புறம் வந்து electrical fittings, electrical plumbing items and pipes, இது எல்லாமே இங்கிருந்து பிவிசி பைப்ஸ் எல்லாமே இங்கிருந்து EXPORT பண்ணலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல்ஸ் இதெல்லாம் வந்து இந்த ஃபீல்டு இன்னும் வந்து மிகப்பெரிய அளவில் வளரப்போகுது. ஸோ இத்தனை வகையான செக்டார்ஸுக்கு வந்து நம்ம ஒமானுக்கு அதிகமான ஏற்றுமதி வாய்ப்புகள் இருக்க போகுது. இனி வரக்கூடிய அடுத்த வருடத்துலேருந்து இதை அமல்படுத்த போகிறாங்க. CEPA agreement வந்து நெக்ஸ்ட் இயர்லேருந்து ப்ராசஸ்க்குள்ள வந்துடும். ஸோ நமக்கு அதிக ஏற்றுமதி வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்து வந்து நம்ம சரி சார் ஓகே, நம்ம இங்கிருந்து நம்ம EXPORT பண்ணுறது ஓகே, ஒமான்லேருந்து என்ன இம்போர்ட் பண்ணுறோம், அதுக்கான வாய்ப்புகள் இங்கே எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கிருந்து இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு பெரும்பாலான பொருட்களுக்கு இங்கேயும் டியூட்டி விலக்கு இருக்கிறது, அதாவது டியூட்டி ஃப்ரீ இருக்கிறது, டியூட்டி கம்மியாகவும் இருக்கும். அந்தந்த பொருட்களுக்கு தேவையான ரேஞ்சில் அது மாற்றப்படும். ரைட். அப்படி பார்க்கும்போது என்னென்ன பொருட்கள் அங்கேருந்து இம்போர்ட் ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது ஒமான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கச்சா பொருட்கள், அதாவது கச்சா எண்ணெய், அதாவது பெட்ரோ கெமிக்கல்ஸ் இதெல்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய இயற்கையிலே கிடைக்கக்கூடிய பொருட்கள். அதனால அங்கிருந்து அந்த மாதிரியான பொருட்கள் அதிகமாக அது சம்பந்தப்பட்ட பொருட்கள் அதிகமாக நம்ம இம்போர்ட் பண்ணுறோம். அதை வந்து அந்த வரிசையில் பார்க்கும்போது எனர்ஜி அண்ட் ஃபியூவல் அப்படிங்கிற பார்க்கும்போது எனர்ஜி அண்ட் ஃபியூவல் கேட்டகரியில் ஃபஸ்ட்டு க்ரூட் ஆயில் வந்து அங்கிருந்து தான் அதிகமாக இம்போர்ட் பண்ணுறோம். அதான் கச்சா எண்ணெய். இந்த கச்சா எண்ணெயிலேருந்து நம்ம இம்போர்ட் பண்ணி நம்ம பல ப்ராடக்ட்ஸ் தயார் பண்ணுறோம். இங்கே வந்து நம்ம எல்லாத்துக்குமே யூசேஜ் நடக்குது. ஸோ க்ரூட் ஆயில் அங்கேருந்து இம்போர்ட் பண்ணுறோம். இப்போ இது அதற்கான வரி என்னங்கிறது அடுத்த வருஷம் தெரிய வரும். ஸோ அதுக்கப்புறம் பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ், பெட்ரோலியம் சம்மந்தப்பட்ட ப்ராடக்ட்ஸ், வேறு பிளாஸ்டிக்ஸாக இருக்கலாம் அல்லது ரப்பராக இருக்கலாம், அடுத்து வந்து பிளாஸ்டிக்ஸ்லேருந்து செய்யக்கூடிய வேறு வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் நிறையா நம்ம இங்கே தயார் பண்ணக்கூடிய பாலித்தீன் சம்மந்தப்பட்ட அத்தனை பொருட்களுக்கும் பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் மூலப்பொருள். ஸோ அந்த மாதிரி பொருட்கள். அப்புறம் நேச்சுரல் கேஸ், இயற்கை வாயு, அது நம்ம இம்போர்ட் பண்ணுறோம்.
LPG and petro gas இதெல்லாம் வந்து நம்ம அங்கேருந்து இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அது நமக்கு இங்கே அதிகமாக தேவைப்படுது. அடுத்து ஃபெர்டிலைசர்ஸ். ஃபெர்டிலைசர்ஸை பொறுத்தளவில் நம்ம அங்கேருந்து நிறைய ஃபெர்டிலைசர்ஸ் இம்போர்ட் பண்ணுறோம். என்ன பொருட்கள் இம்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னா யூரியா இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அமோனியா, மற்ற உரங்கள், ஃபெர்டிலைசர்ஸ், அப்புறம் ஆர்கானிக் அண்ட் ஃபெர்டிலைசர்ஸ், கெமிக்கல்ஸ், இது எல்லாமே நம்ம இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த இம்போர்ட் பண்ணுற ஒரு ப்ராடக்ட்டுக்கு டியூட்டி இல்லாமல் இருக்கிறதுனால இங்கே வந்து அந்த பொருட்களோட விலை கம்மியாக கிடைக்கும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த ஃபெர்டிலைசர்ஸுக்கு வந்து இங்கே டியூட்டி ஃப்ரீ இருக்கும். ஸோ அதனால் இங்கே உள்ள மக்களுக்கு இந்த ஃபெர்டிலைசர் உரங்கள் வந்து மலிவு விலையில், அதாவது குறைஞ்ச விலையில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து வந்து மினரல் அண்ட் மெட்டல் ப்ராடக்ட்ஸ், உலோகப் பொருட்கள். உலோகப் பொருட்கள் அங்கிருந்து அதிகமாக இம்போர்ட் பண்ணுறோம். ஸோ இதெல்லாம் ரைட், ஓகே, நம்ம பண்ண முடியுமா? ட்ரை பண்ணி பாருங்கள். இம்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உலோகப் பொருட்கள் அப்படின்னு வரிசையில் அலுமினியம் உட்டன்சில்ஸ் ப்ராடக்ட்ஸ், அதாவது அலுமினியம் சம்மந்தப்பட்ட பொருட்கள், அலுமினியம் ரா பாராகவும் வாங்கலாம், இல்லை ஒரு அலுமினியம் சம்மந்தப்பட்ட பொருட்களாகவுமே நீங்கள் இம்போர்ட் பண்ண முடியும். அப்புறம் அயன், இரும்பு அண்ட் ஸ்டீல், இதெல்லாம் அதிகமாக இம்போர்ட் பண்ணுறோம். அயன் அண்ட் ஸ்டீல் அங்கேருந்து இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அயன் அண்ட் ஸ்டீல் அங்கே இம்போர்ட் பண்ணும்போது இங்கே நம்ம பல பொருட்களுக்கு அயன் அண்ட் ஸ்டீல் வந்து மூலப்பொருட்களாக இருக்கிறதுனால இங்கே அதற்கான விலை வந்து குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து வந்து copper and metal scrap, copper scrap import பண்ணுறாங்க, மெட்டல் ஸ்கிராப். ஸோ அந்த ஸ்கிராப் அங்கே அதிகமாக அங்கிருந்து இங்கே இம்போர்ட் ஆகிறதுனால இங்கே மறுசுழற்சிக்கு உட்படுத்தப்பட்டு பல ஒரு புது ப்ராடக்ட்ஸ் தயார் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த ஸ்கிராப் இம்போர்ட்டுக்கு அதற்கான வரி என்னன்ட்டு நம்ம அடுத்து பார்க்கலாம். ஸோ ஸ்கிராப் இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதாவது இந்தியா ஸ்கிராப் ஒமான்லேருந்து இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. அடுத்து கன்ஸ்ட்ரக்ஷன் மேனுஃபேக்சரிங் செக்டருக்குரிய கன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது கட்டுமான பொருட்களுக்கான உபகரணங்கள், கட்டுமான பொருட்களுக்கான உபகரணங்கள் இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இது எல்லாமே அங்கிருந்து நம்ம இம்போர்ட் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து இண்டஸ்ட்ரியல் மெஷினரி ஐட்டம்ஸ், ஒமான்ல இருந்து இண்டஸ்ட்ரியல் சம்பந்தப்பட்ட மெஷினரி ஐட்டம்ஸ், இண்டஸ்ட்ரியல் மிஷினரியாக இருக்கட்டும், அடுத்து வந்து மெக்கானிக்கல், அதாவது மிஷினரிக்கான எக்யூப்மெண்ட்ஸு, ஸ்பேர் பார்ட்ஸ், இது எல்லாமே அங்கிருந்து இம்போர்ட் பண்ணுறோம். அடுத்து கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல்ஸ். கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல்ஸ் வந்து நம்ம இங்கேருந்து பல பொருட்களை அனுப்புகிற மாதிரி அதுங்க இருந்து சில மூலப்பொருட்களை நம்ம இம்போர்ட் பண்ணுறோம். என்ன அப்படின்னா சிமெண்ட் வந்து மேலேருந்து இம்போர்ட் பண்ணுறோம், ஜிப்சம் இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஸ்டோன்ஸ், கற்கள் அண்ட் மினரல்ஸ் இதெல்லாமே இம்போர்ட் பண்ணுறோம். ஸோ இந்த பொருட்கள் எல்லாமே இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதர் இம்போர்ட் ஐட்டம்ஸ் வேறு என்னென்ன பொருட்கள் நம்ம பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஃபார்மசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரிக்கு தேவையான சில பொருட்கள், கெமிக்கல்ஸ் இம்போர்ட் பண்ணுறாங்க, பேக்கேஜிங் மெட்டீரியல்ஸ் அண்ட் இண்டஸ்ட்ரிக்கு தேவையான ரா மெட்டீரியல்ஸ் இம்போர்ட் பண்ணுறோம். ஸோ இவ்வளோ விஷயங்கள் நம்ம இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் இறக்குமதியிலையும் ஈடுபடலாம், ஏற்றுமதியிலையும் ஈடுபடலாம். ஸோ நம்ம அதற்கான அக்ரிமெண்ட் வந்து நம்ம ஒமானோட நம்ம போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் மிக பிரகாசமாக இருக்குது. இது பொருட்கள் சம்பந்தப்பட்ட துறைக்கு மட்டும் கிடையாது, சர்வீஸ் இண்டஸ்ட்ரிக்கும் இருக்குது. சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் என்னென்ன அப்படின்னா ஐடி அண்ட் சாஃப்ட்வேர் ஃபீல்டில் இதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. ஸோ சர்வீஸ் சேவைத்துறைக்குமே வந்து ஒரு இதுக்கான FREE TRADE AGREEMENT apply ஆகும். அப்படி பார்க்கும்போது இதில் வந்து ஐடி அண்ட் ஐடி ப்ரொஃபஷனல்ஸ், அதாவது ஐடி சம்மந்தப்பட்ட துறைகள், அப்புறம் எஜுகேஷன், ட்ரைனிங், அப்புறம் கன்சல்டிங் கொடுக்குறவங்க, அப்புறம் வந்து அங்கே போய் ஃப்ரீலான்சிங்காக ட்ரைனிங் கொடுத்துட்டு வர்றவங்க, இந்த மாதிரியான அதாவது பிஸ்னஸ் ட்ரைனிங் கொடுக்குறவங்க, மற்றபடி இண்டஸ்ட்ரியல் ரிலேட்டடான ட்ரைனிங் கொடுக்குறவங்க, இது எல்லாத்துக்குமே ஒரு சர்வீஸ் செக்டராக இதில் கன்வர்ஷன் பண்ணுறதுனால இதுக்கும் டியூட்டி ஃப்ரீ இருக்கிறது. ஸோ சேவைத்துறையும் வளர்ச்சி அடையும். இதில் மிக முக்கியமாக அடுத்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, சில பொருட்களுக்கு மட்டும் இந்தியாவில் வந்து ஒமான்லேருந்து இம்போர்ட் பண்ணாலும் கூட அதற்கான பெனிஃபிட்ஸ் இல்லை. என்னென்ன, ஏன்னா அதற்கான உற்பத்தி நம்ம இந்தியாவிலே அதிகமாக இருக்கிறதுனால சில பொருட்களுக்கு வந்து விதிவிலக்கு அளிக்கப்பட்டது. விதிவிலக்கு மீன்ஸ் என்னென்ன அப்படின்னா, இந்த CEPA அக்ரிமெண்ட்ஸுக்குள்ள வராது. அது என்னென்ன மாதிரியான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்ரி ப்ராடக்ட்ஸ், பால் சம்மந்தப்பட்ட பொருள். ஏன்னா இங்கேயே உற்பத்தி அதிகமாக இருக்குது, பால் டெய்ரி ப்ராடக்ட்ஸ்க்கான உற்பத்தி இங்கே அதிகமாக இருக்குது. அப்புறம் டீ காஃபி இங்கேயே உற்பத்தி அதிகமாக இருக்கிறதுனால ஸோ அதற்கான வாய்ப்பும் இல்லை. ஸோ அதுக்கப்புறம் கோல்டு, சில்வர், இதுக்கெல்லாம் கட்டுப்பாடுகள் அதிகமாக இருக்குது. தங்கம் இறக்குமதி பண்ணுறதுக்கும் சரி, சில்வர் இறக்குமதி பண்ணுறதுக்கும் சரி, இதற்கான கட்டுப்பாடுகள் அதிகமாக இருக்குது. ஸோ இது வந்து அந்த CEPAல கொஞ்சம் லிமிட்டாக தான் அப்ளை ஆகும். அடுத்து டொபாக்கோ அதே மாதிரி இதுவும் கண்ட்ரோலில் இருக்குது. அப்புறம் வந்து சில ஃபுட்வேர் ஐட்டம்ஸ், ஜுவல்லரி ஐட்டம்ஸ் எல்லாமே கண்ட்ரோலில் இருக்கிறது. இது எல்லாமே இங்கேயே உற்பத்தியும் இங்கேயே வந்து அதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதுனால ஸோ இதை வந்து கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சிருக்கிறாங்க. ஓகே, ஸோ CEPA பற்றி நம்ம அதாவது இந்த தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் ஒமானோட நம்ம இந்தியா மேற்கொண்டதை பற்றி சில விஷயங்கள் பார்த்துருக்கோம். முழுமையான விவரங்கள் இனி வரப்போகிற காலங்களில் நம்ம தெரியும். ஸோ இந்த அக்ரிமெண்ட் வந்து அடுத்த வருஷம் இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க. மேபி ஏப்ரலுக்கு அப்புறம் வந்து அடுத்த ஃபினான்சியல் இயரில் இம்ப்ளிமெண்ட் ஆகலாம், அல்லது ஜனவரி மாதத்துக்கு அப்புறம் கூட கவர்மெண்ட்டு, நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து என்ன முடிவு பண்ணிருக்கோம் அதுக்கு தகுந்த மாதிரி முடிவு பண்ணலாம். இது மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பு. ஏன்னா ஒவ்வொரு நாடு நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒவ்வொரு நாடுகளுக்கும் பல சுற்றுப்பயணங்கள் மேற்கொண்டு சும்மா, அதாவது நம்ம நினைக்கிறோம் எங்கேயோ போகிறாங்க எங்கேயோ வராங்க, அதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒப்பந்தம். இது நமக்கு இதோட பெனிஃபிட்ஸ் வந்து இப்போ தெரியாது. ஸோ இது நம்ம வந்து ஒரு எக்ஸ்போர்ட்டோ அல்லது இம்போர்ட்டோ பண்ணும்போது நம்ம அந்த பொருட்களை விலை வந்து இங்கே கொடுத்து வாங்கும்போது தான் அதை ரியலைஸ் பண்ண முடியும். ஸோ இவ்வளவு விஷயங்கள் இந்த ஒமானில் நம்ம தடையற்ற வர்த்தகம் போட்டிருக்கிறதுனால அதற்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்கு. ஸோ ஒமானோட நீங்கள் EXPORT அல்லது IMPORT ட்ரேட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.